வணக்கம். Cellular regeneration அல்லது உயிரணு மீளுருவாக்கத்திற்கான தியானத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த தியானம் நம் உடலில் உள்ள எல்லா உயிரணுக்களுக்கும் புத்துயிர் அளிக்கும் வகையில் அமைந்துள்ளது. தளர்வான ஆடை அணிந்து கொள்ளவும். கண்ணாடி அணிந்தால் அதனை கழற்றிவிடவும். தொந்தரவுகள் ஏதும் இல்லாத ஒரு அமைதியான இடத்தை தேர்வு செய்யவும். சௌகரியமான நிலையில் உட்கார்ந்தோ அல்லது படுத்தோ இந்த தியானத்தை செய்யலாம். உங்கள் கைகளை உங்கள் மடியிலோ அல்லது உங்கள் பக்கத்திலோ வசதியாக வைத்துக் கொள்ளவும். ஒரு ஆழ்ந்த மூச்சை உள்ளிழுத்து உங்கள் நுரையீரலை முழுவதுமாக நிரப்பி மெதுவாக மூச்சை வெளியே விடுங்கள். உங்கள் மனதில் உள்ள எல்லா பதற்றத்தையும் ஸ்ட்ரெஸ் அல்லது டென்ஷனையும் உங்கள் சுவாசம் மூலம் மெதுவாக வெளியே விடவும். ஒவ்வொரு மூச்சும் உங்களை ஒரு ஆழ்ந்த அமைதிக்குள் எடுத்துச் செல்வதை அனுமதிக்கவும். ஒவ்வொரு சுவாசத்திலும் உங்கள் வயிறு மென்மையாக மேலே மற்றும் கீழே போவதை உணரவும். உங்கள் மனதில் எழும் எண்ணங்கள் அல்லது கவலைகளை விட்டுவிடவும். வானத்தில் மேகங்களைப் போல அவை மெல்ல மெல்ல விலகி செல்வதை கற்பனை செய்து பார்க்கவும். உங்கள் உடலின் உயிரணுக்களை வளர்ப்பதற்கும் குணப்படுத்துவதற்கும் மீளுருவாக்குவதற்குமான நேரம் இது. இப்பொழுது உங்கள் உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்பாக அதில் உங்கள் கவனத்தையும் மற்றும் விழிப்புணர்வையும் செலுத்தவும். உங்கள் கால்களில் தொடங்கி உங்கள் விழிப்புணர்வை உங்கள் உடலுக்கு முழுவதும் மெதுவாக கொண்டு வரவும். முதலில் உங்கள் கால் விரல்களை கவனிக்கவும்.
அதை முழுமையாக ரிலாக்ஸ் செய்யவும். அடுத்து பாதத்தில் உங்கள் விழிப்புணர்வை செலுத்தவும். அதில் உள்ள இறுக்கம், வலி மற்றும் அசௌகரியம் எல்லாம் வெளியே அகலுவதை கவனிக்கவும். உங்கள் கால் பாதம் ரிலாக்ஸ் ஆனதை உணரவும். உங்கள் விழிப்புணர்வை உங்கள் கணுக்கால் மற்றும் உங்கள் ஆடு தசைக்கு நகர்த்தவும். ஒவ்வொரு மூச்சிலும் அதில் உள்ள இறுக்கம், வலி மற்றும் அசௌகரியம் எல்லாம் வெளியே அகலுவதை கவனிக்கவும். உங்கள் கணுக்கால் ஆடு தசை ரிலாக்ஸ் ஆனதை உணரவும். இப்பொழுது உங்கள் கவனத்தை உங்கள் முழங்கால்கள் மற்றும் தொடைகள் மீது கொண்டு வரவும். ஒவ்வொரு மூச்சிலும் உங்கள் கால்கள் வழியாக உங்கள் இடுப்பு வரை ஒரு தளர்வு உணர்வு பரவுவதை கற்பனை செய்து பார்க்கவும். அதில் உள்ள இறுக்கம், வலி மற்றும் அசௌகரியம் எல்லாம் வெளியே அகலுவதை கவனிக்கவும். உங்கள் முழங்கால் மற்றும் தொடைகள் ரிலாக்ஸ் ஆனதை உணரவும். உங்கள் கவனத்தை உங்கள் கீழ் முதுகு மற்றும் அடிவயிற்றில் கொண்டு வரவும். நீங்கள் சுவாசிக்கும் போது உங்கள் வயிற்றின் எழுச்சியையும் வீழ்ச்சியையும் உணரவும். ஒவ்வொரு மூச்சையும் வெளியே விடும்போது உங்கள் கீழ் முதுகு ரிலாக்ஸ் ஆவதை உணர்ந்து அதில் உள்ள இறுக்கம், பயம், வலி மற்றும் அசௌகரியம் எல்லாம் வெளியே அகலுவதை கவனிக்கவும். உங்கள் கீழ் முதுகு மற்றும் அடிவயிறு ரிலாக்ஸ் ஆனதை உணரவும். இப்பொழுது உங்கள் விழிப்புணர்வை உங்கள் மேல் முதுகு மற்றும் தோள்களுக்கு கொண்டு வரவும். ஒரு ஆழமான மூச்சை உள்ளிழுக்கவும். நீங்கள் சுவாசிக்கும் பொழுது உங்கள் தோள்கள் அதன் அழுத்தத்தை வெளியேற்றுவதை கற்பனை செய்யவும்.
ஆழ்ந்த மூச்சு விடவும். உங்கள் மேல் முதுகு மற்றும் தோள்கள் ரிலாக்ஸ் ஆனதை உணரவும். இந்த தளர்வு உணர்வு உங்கள் முழங்கைகள், மணிக்கட்டு மற்றும் கை விரல்கள் வழியாக பரவட்டும். உங்கள் கைகளின் இறுக்கம் எல்லாம் விலகி ஓர் தளர்வை உணரவும். ரிலாக்ஸேஷனை உணரவும். அடுத்து உங்கள் கவனத்தை உங்கள் கழுத்தில் மற்றும் தொண்டையில் கொண்டு வரவும். இந்த பகுதிகளில் உள்ள எல்லா இறுக்கமும் ஒவ்வொரு மூச்சிலும் உருகி மறைவதை உணரவும். உங்கள் தாடை, கன்னங்கள் மற்றும் நெற்றி எல்லாம் தளர்ந்து ஒரு ஆழ்ந்த அமைதியை உணரவும். உங்கள் கண்கள் மற்றும் முகத்தை சுற்றியுள்ள தசைகளை முழுமையாக தளர்த்தவும். உங்கள் முழு முகமும் நிம்மதியிலும் அமைதியிலும் மூழ்கி இருப்பதை உணரவும். இப்பொழுது உங்கள் மூச்சு மூலம் உங்கள் ஓய்வை ஆழப்படுத்துவோம். உங்கள் சுவாசத்தின் தாளத்தை கவனிக்கத் தொடங்குங்கள். உங்கள் மூக்கு வழியாக மெதுவாக சுவாசிக்கவும். உங்கள் மூக்கு வழியாக மெதுவாக வெளியேற்றவும். ஒவ்வொரு மூச்சிலும் நீங்கள் மேலும் மேலும் நிதானமடைகிறீர்கள். உங்கள் மூச்சு ஒரு அலை போன்றது, உள்ளேயும் வெளியேயும் பாய்கிறது. ஒவ்வொரு சுழற்சியிலும் உங்களை மேலும் அமைதிப்படுத்துகிறது. ஏதேனும் எண்ணங்கள் மனதில் வந்தால் அவை மெதுவாக விலகிச் செல்லட்டும். உங்கள் கவனத்தை மீண்டும் உங்கள் மூச்சுக்கு கொண்டு வரவும். இப்போது செல்லுலார் ரீஜெனரேஷனுக்கான நமது பயணத்தை தொடங்குவோம். உங்கள் உடலில் பல ஆயிரம் கோடிக்கணக்கான சிறிய செல்களை அல்லது உயிரணுக்களை கற்பனை செய்து பார்க்கவும்.
இந்த ஒவ்வொரு செல்லும் உயிராற்றல் மற்றும் உயிரின் சக்தியின் மையமாகும். இந்த செல்கள் சிறு ஒளி துகள்களாக மின்னுவதை காட்சிப்படுத்தவும். அவை ஆற்றலுடன் துடிப்பதை உணரவும். உங்கள் ஆரோக்கியத்தையும் நல்வாழ்வையும் பராமரிக்க அயராது உழைக்கும் இந்த செல்களை சுற்றி ஒரு சூடான தங்க ஒளியை கற்பனை செய்யவும். இந்த ஒளி உங்கள் செல்களை குணப்படுத்தும், ஊட்டமளிக்கும் மற்றும் புத்துணர்ச்சியூட்டும் ஆற்றல் கொண்டது. நீங்கள் சுவாசிக்கும் போது ஒவ்வொரு உயிரணுவிலும் இந்த தங்க ஒளி நிரம்பி பாய்வதை கற்பனை செய்யவும். இந்த ஒளியின் வெப்பத்தை உணரவும். ஏனெனில் இது உங்கள் செல்களை தூண்டுகிறது, அவற்றை மீண்டும் உருவாக்கவும் புதுப்பிக்கவும் ஊக்குவிக்கிறது. உங்கள் உடலில் கூடுதல் கவனம் தேவைப்படும் பகுதியில் உங்கள் கவனத்தை இப்பொழுது செலுத்தவும். ஆற்றல் மிக்க இந்த தங்க ஒளி அங்குள்ள செல்களை நிரப்புவதை கற்பனை செய்யவும். உங்கள் செல்கள் வலுவாகவும் ஆரோக்கியமாகவும் துடிப்பாகவும் மாறுவதை உணரவும். உங்கள் செல்கள் வலுவாகவும் ஆரோக்கியமாகவும் துடிப்பாகவும் மாறுவதை உணரவும். இந்த செல்கள் சரியான இணக்கத்துடன் செயல்படுகின்றன. உங்கள் செல்கள் இப்பொழுது சரியாக செயல்படுகின்றன. புதிய ஆரோக்கியமான செல்களை உருவாக்குகின்றன.
உங்கள் உடலின் ஒவ்வொரு பகுதியும் புத்துயிர் பெறுவதை உணரவும். உங்கள் உடல் சமநிலையையும் உயிர் சக்தியும் பெறுவதை உணரவும். உங்கள் உடல் தன்னை குணப்படுத்துவதற்கும் மீளுருவாக்கம் செய்வதற்கும் ஓர் உள்ளார்ந்த திறனை கொண்டுள்ளது என்பதை அறிந்து கொள்ளவும். இந்த தியானம் அந்த இயற்கையான குணப்படுத்தும் சக்தியை ஊக்குவிக்கிறது. உங்கள் செல்கள் துடிப்புடனும் ஆரோக்கியமாகவும் இருப்பதை தொடர்ந்து காட்சிப்படுத்தவும். இந்த உயிரணு மீளுருவாக்கத்துடன் வரும் புத்துணர்ச்சியை நன்கு உணரவும். உங்கள் உடலை நீங்களே குணமடையவும் புதுப்பிக்கவும் இந்த நம்ப முடியாத திறனை அளித்த இறைவனுக்கு நன்றியை தெரிவிக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்ளவும். மெதுவாக உங்கள் விழிப்புணர்வை உங்கள் சுற்றுப்புறங்களுக்கு கொண்டு வரவும். உங்கள் விரல்கள் மற்றும் கால் விரல்களை மெதுவாக அசைக்கவும். நீங்கள் தயாராக இருக்கும்போது மெதுவாக உங்கள் கண்களை திறக்கவும். நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள் என்பதை கவனிக்கவும். இந்த அனுபவத்தை மனதில் நிறுத்த அல்லது ஒருங்கிணைக்க ஒரு சில நிமிடங்கள் எடுத்துக்கொள்ளவும். உங்கள் உடலின் குணப்படுத்தும் சக்தியுடன் நீங்கள் மீண்டும் இணைய வேண்டிய போதெல்லாம் இந்த தியானத்திற்கு திரும்பலாம் என்பதை நினைவில் கொள்ளவும்.